இந்த கோவிலுக்கு வந்து தேர் திருவிழா வந்து உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு கண்டினியூஸாக தேர் வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் 2018லேருந்து இந்த ஊரில் வந்து திருப்பி தேர் திருவிழா ரொம்ப விமர்சையாக வந்து நடைபெறுது. கோவிலுடைய வளாகம் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மதில் சுவருடைய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து உள்ளர வரும்போதே இங்கே நீங்கள் வண்டி இதெல்லாம் வந்து காலணிகள் எல்லாமே இங்கேயே போட்டுட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் உங்களுக்கு குளத்துடைய படித்துறை இறங்கும். அங்கே வந்து இரட்டை விநாயகருடைய அந்த ஆலயம் வந்து இருக்கும். நீங்கள் அவரையும் வந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போகலாம். இல்லை நீங்கள் குளத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னா இரட்டை விநாயகர் தரிசிச்சுட்டு போகலாம். கோவிலுடைய மேலும் சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி பகவானும் பிரம்ம தேவனும் வந்து இங்கே நேரடியாக வழிபட்ட ஸ்தலம். நீங்கள் சுற்றி பிரகாரத்தை வரும்போது பின்னாடி வந்து அக்னிபுரீஸ்வரருக்கும் தனியாக வந்து ஒரு சிற்பம் இருக்கும். அதேமாரி சூரியனுக்கும் தனியாக வந்து ஒரு சிற்பம் இருக்கும். அதேமாரி லிங்கோத்பவருடைய அந்த சிற்பம் வந்து ரொம்ப அழகாக வந்து வச்சிருப்பாங்க. லிங்கோத்பவரோட தத்துவம் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது அக்னி சுரூபமாக சிவன் வந்து தோற்றுவித்து அடியும் முடியும் வந்து காண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தத்துவத்தை வந்து உள்ளடக்கியது இந்த லிங்கோத்பவர் அப்படிங்கிறது. அந்த லிங்கோத்பவரில் விஷ்ணுவும் பிரம்மாவும் மேலேயும் கீழேயும் போகிறதுக்காக அந்த எடுத்த அவதாரங்கள் இதில் வந்து இருக்கக்கூடிய அந்த சிற்பத்தில் ரொம்ப தெளிவாக வந்து காட்டப்பட்டிருக்கும்.